Adirampattinamத்தில் இன்னைக்கு 7ஆம் தேதி டிசம்பர் மாதம் ஷிஃபா மருத்துவமனை மற்றும் Dmk Adirampattinam மேற்கு நகரம் இணைந்து நடத்தக்கூடிய இலவச மருத்துவ முகாம் பல்வேறு மருத்துவமனைகளிலிருந்து வருகை புரிந்து இதிலே அமைச்சர்கள், அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். எப்போ வந்தியா?
காலைல தான் வந்தேன்.
காலைல.
மாப்பிள கொஞ்சம் நவந்துங்க, கொஞ்சம் இங்கிட்ட வந்துங்க. தலைவரே இடையில குறுக்க வந்துடாதியா.
அங்கனே வச்சு எல்லாம் கொடுத்துருக்காங்க.
மாப்பிள கொஞ்சம் இடம் விட்டு வந்துங்க. டாக்டர் கொஞ்சம்
நான் போகல, நான் போகல, நான் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியே குறுக்க இடம் போயிடாதீங்க.
வாங்க, எல்லாரும் கூட்டிட்டு வாங்க. அங்கனே வச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டா என்ன பண்ணுறது?
என்ன சார்? இடையில போய் கொஞ்சம் தம்பி டாக்டர் தலைவர் அப்படியே நின்னுங்க, அப்படியே அப்படியே தலைவர் அப்படியே நின்னுங்க, தலைவர் அப்படியே நின்னுங்க.
கத்திரிக்கோள் வந்திருக்கு.
தலைவரே, தலைவரே, ஒரு நிமிஷம். டிவிக்கு எடுக்கிறோம். தென்னவன் சார், தலைவரே அப்படியே வச்சுக்க, வெட்டிடாதீங்க, வெட்டிடாதீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பைக்கெல்லாம் எடுங்களேன். ரியாஸ் இருக்கா?
வணக்கம். அந்த பெண்கள் வந்து கொஞ்சம் பிபி பார்க்குறது, ஹைட் வெயிட் பார்க்குறது, கொஞ்சம் பேர் இங்கே வாங்கம்மா. கொஞ்சம் பேர் இங்கே வாங்க. பாதி பேர் இங்கே வர அனுப்பி விடுங்க. அங்கே இல்லாதவங்க உட்காந்துருக்கவங்க இங்கே அனுப்பி விடுங்க. ஜென்ஸில் கம்மியாக இருக்காங்க. கொஞ்சம் பேர் நீங்கள் பாருங்கம்மா, கொஞ்சம் பேர் அனுப்பி விடுங்க.
ஆ,
ஆ அதனால பாதி பேருங்க, பாதி வந்து சீட்டை கொடுத்து விடுங்க. சீட்டை அம்மா, இங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் எல்லாரும் பார்த்துக்கோங்க. அங்கே பின்னால் சீட்டு வச்சிருக்கோம். பிபி பார்க்காதவங்க அங்கே போங்க. அங்கே அந்த கொஞ்சம் கூட்டம் கம்மி இருக்கு.
மருத்துவ சோதனை. அதிரை மக்கள் பலர் கலந்து கொண்டு அவர்களுடைய உடல் பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வீடியோ தான் இது.
வாட்டர் பாட்டில் டீம் வந்து கொஞ்சம் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு மாடிக்கு வாங்க. பிளட் கொடுக்குற இடத்துக்கு வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வாங்க. கொஞ்சம் பிளட் கொடுக்குற இடத்துக்கு வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வாங்க. யார் பொறுப்புதாரியோ மேல எடுத்துட்டு வாங்க.
படி உள்ளறமா? இல்லை, உள்ளார போய் படி, வெளியில படி கிடையாது. சீட்டு கொடுங்களேன்.
எதுக்கு பாக்குறாங்க? கண்ணுக்கா?
அஸ்கர்.
உங்களை தான் இன்னும் அங்கே திரும்பி பார்க்குறீங்க. நாளைக்கு சொல்லுவேன்ல என்ன எடுக்கலாம் போயிட்டாருன்னு. பெரிய குறையாவில் இருக்கு என்று சொல்ல மாட்டேங்கிறாரு, எடுக்க மாட்டேங்கிறாரு. தூண் தூண் மேற்கு நகர தூண்.
யார் யார் எத்தனை பேர்
மாட்டணும்.
இல்லை, இப்போ யார் யார் வந்தாங்களோ, யார் ஆயிருக்கா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
இவங்கெல்லாம் யாரு?
சொல்கிறேன்.
ம்.